பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை ஆறு. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரே குடும்பமாய் நீங்கள் கூடியிருக்கிறீர்கள். மற்றவர்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். யார் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களையும் நீங்கள் ஆசீர்வதியுங்கள். பிரியமானவர்களே, நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக இருந்து இந்த ஆன்லைன் மினிஸ்ட்ரியை செய்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நீங்கள் பார்க்கலாம், இதில் முக்கியமாக அருட்சகோதரிகளும் குருக்களும் இணைந்து இந்த பணியை செய்து கொண்டு இருக்கின்றோம் கடந்த ஆறு வருடங்களாக. அன்பார்ந்தவர்களை, நீங்கள் எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். இந்த நாளிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்குவதாக. உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் திறப்பில் நின்று ஜெபிக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கின்றார், நீ எதை செய்கின்றாய், நீ எதை செய்து கொண்டு இருக்கிறாய் என்று இந்த நாளிலே கேட்கின்றார். பிரியமானவர்களே, அதை நாம் இன்னொரு வழியாக கேட்கலாம். கடவுளுக்காக நீங்கள் எதை செய்து இருக்கிறீர்கள் இதுவரை? ஒருவேளை நீங்கள் இருபது வயசு நிரம்பியவர்களாக இருக்கலாம், முப்பது வயசாக இருக்கலாம், ஐம்பது வயசு நிரம்பியவர்களாக இருக்கலாம், அல்லது எழுபது எண்பது வயசு நிரம்பியவர்களாக இருக்கலாம். கடவுளுக்காக நீங்கள் செய்தது என்ன? எவ்வளவு ஆசீர்வாதங்களை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார் உங்களுடைய வாழ்க்கையிலே. நீங்கள் கடவுளுக்கு என்ன செய்தீர்கள் என்பதை ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார். இதுவரை நீங்கள் கடவுளுக்காக எதையாவது செய்யவில்லை என்றால் இந்த நாளிலே கடவுளுக்காக ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை செய்து பாருங்கள். உங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கடந்து வரும். அதே போல் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ எந்த காரியத்தை செய்தாலும் என்னை மனதில் வைத்து செய், அப்பொழுது நீ செல்கின்ற பாதையை நான் செம்மையாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் பயணிக்கக்கூடிய பாதைகள் எப்பொழுதுமே ஒரு நல்ல ஒரு பாதையாக இருப்பது இல்லை. சில நேரங்களிலே கரடு முரடான பாதையாக இருக்கும். சில நேரங்களிலே எளிதாக கடந்து செல்லக்கூடிய பாதையாக இருக்கும். சில பேர் குறுக்கு வழியிலே கடந்து சென்று விடலாம் என்றும் பார்ப்பார்கள். நீங்கள் நேர்மையாக நடக்கும் பொழுது அந்த நேர்மையான வழியில் கடந்து செல்ல முடியும். அங்குதான் நீங்கள் ஆண்டவருக்காக எதையாவது செய்ய முடியும். இந்த குறுக்கு வழியில் போகிறவர்கள், பணத்தை கொடுத்து பாஸ் ஆகிறவர்கள், பணத்தை கொடுத்து வேலை வாங்கிறவருடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, கடவுளுடைய பிரசன்னம் இருக்காது. ஏமாற்றி திருமணம் செய்கிறவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், மகிழ்ச்சி கிடையாது, குடும்பங்களில் சந்தோஷம் கிடையாது. ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருப்பார்கள். உங்களுடைய தாய் தகப்பனை கஷ்டப்படுத்தி விட்டு அவர்களை கண்ணீர் சிந்த விட்டு விட்டு நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்றும் ஒரு நாளும் நினைத்து பார்க்காதீர்கள். தாய் தகப்பனுடைய கண்ணீர் உங்களுடைய வாழ்க்கையிலே சாபமாக மாறும் என்பதையும் இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சாபமானார் என்றும் கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் சாபத்தில் இருப்பீர்கள். என் பிள்ளைகள் பாவம் செய்து தன்னுடைய தாய் தகப்பனை கனப்படுத்தாதபடி, தன்னுடைய தாய் தகப்பனை மகிழ்ச்சியாக வைக்காதபடி வாழக்கூடிய நாட்களிலே அவருடைய குடும்பமும் தலைமுறைகளும் சாபத்தில் இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. எனவேதான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவரை தேடி வரும் பொழுது, ஆண்டவரிடம் இருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, என் ஆண்டவர் எனக்கு என்ன காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை எப்படி ஆசீர்வதிக்கின்றார், ஏன் ஆண்டவர் என்னிடம் கேட்கின்றார் அந்த பாதைகளை செம்மையாக்க வேண்டும் என்று சொல்லி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்களுடைய பாதைகளை செம்மையாக்கவில்லை என்றால், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை செப்பனியிடவில்லை என்றால் உங்களால் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க முடியாது, மறு உலகத்திற்குள் கடந்து செல்ல முடியாது. எனவேதான் திருப்பாடல்கள் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம். ஆண்டவர் விண்ணகத்தில் இருந்து மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர்கள், கடவுளை தேடுபவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். உங்களை தேடி வருகின்றார். என் பிள்ளை மதிநுட்பம் உள்ளவனாக இருப்பானாம், என்னுடைய மகள் மதிநுட்பம் உள்ளவளாக இருப்பாளாம், என்னுடைய மகனும் மகளும் என்னை தேடுவார்களா என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்திற்காக அவர் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். ஏனென்றால் நாம் கடவுளை நம்முடைய வாழ்க்கையில் உணராமல் இருக்கிறபடியினால் நம்முடைய வாழ்க்கை வரமாகாதபடி நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டத்தோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் பிரியமானவர்களே. எனவேதான் இந்த நாளிலே ஆண்டவருடைய வல்லமையை தேட வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. திருப்பாடல்கள் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரையும் ஆண்டவருடைய ஆற்றலையும் தேடும் பொழுது, ஆண்டவரையும் ஆண்டவருடைய வல்லமையும் தேடும் பொழுது, ஆண்டவருடைய திருமுகத்தை நாடி வரும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் ஆண்டவருடைய ஆற்றலினால் பலப்படுத்தப்பட்டவர்களாகவும் இருப்பீர்கள். இந்த நாளில் அதைத்தான் ஆண்டவர் செய்ய போகின்றார். ஏன் தெரியுமா? ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள், ஆண்டவருடைய திருமுகத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள், ஆண்டவரை தரிசித்துக் கொண்டு இருக்கிறீர்கள், ஆண்டவரோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர்கள், ஆண்டவரோடு உறவாடி கொண்டு இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை உற்று நோக்குகின்றார். என் பிள்ளைகள் இந்த நாளிலே மதிநுட்பம் உள்ளவர்களாக மாறி இருக்கிறார் என்று சொல்லி சந்தோஷமாக இருக்கின்றார். எனவே நீங்கள் எதை செய்கிறீர்கள் கடவுளுக்காக என்பதை அறிந்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருங்கள். ஆண்டவருக்காக காத்திருக்கும் பொழுதும் அதில் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டு. சில பேர் நினைக்கிறார்கள், நான் ஆண்டவரிடம் செபிக்கின்றேன், ஆண்டவரிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன், ஏன் ஆண்டவர் எனக்கு எதையும் செய்யவில்லை, எவ்வளவோ ஜெபம் செய்து ஆகிவிட்ட ஆகிவிட்டது, என்னால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியவில்லை, ஏன் ஆண்டவர் எனக்காக கண்ணை திறக்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக நீங்கள் நேரத்தை செலவிட முடி வேண்டும். நீங்கள் மொபைலும் டிவியிலும் மற்றவர்களோடு பேசுவதிலும் நேரத்தை செலவழித்து விட்டு பிரச்சனை வந்தவுடனே ஆண்டவரை தேடி வந்து உடனடியாக ஆண்டவர் விண்ணகத்தை திறந்து அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்காது. எனவேதான் இந்த நாற்பது நாட்களிலே ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். என் மகனே, மகளே, என் நெஞ்சே, எனக்கு பிரியமானவனே, பிரியமானவளே, எனக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும் என்று சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் இருபத்தி ஏழு பதினான்கை வாசித்து பாருங்கள். நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு. நீங்கள் ஆண்டவருக்காக காத்திருக்கவில்லை என்றால், நீங்கள் ஆண்டவருக்காக எதையாவது செய்யவில்லை என்றால் இந்த உலகத்திலே நாம் வாழ்வதில் அர்த்தமில்லை. பிரியமானவர்களே, ஆசீர்வாதங்களும் பணமும் செல்வமும் உடல் ஆரோக்கியமும் இந்த உலகத்திலே நமக்கு கடந்து வரும். ஒரு நாள் இவை அனைத்தும் நம்மை விட்டு போய்விடும். எனவே தான் யோபு அழகாக சொல்லுகின்றார், ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை மட்டுமே பெற்றுக்கொண்டால் போதுமா? அண்ட் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து சில நேரங்களில் ஆண்டவர் நம்மை கண்டித்து தண்டித்து திருத்தும் பொழுது அதையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா என்று சொல்லி தன்னுடைய மனைவியை நோக்கி சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் எவ்வாறு தாயினுடைய கருவறையிலிருந்து வெளியிலே வந்தீர்களோ அதே போல்தான் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் கடந்து போவீர்கள். ஒரு நாள் இந்த உடல் முழுவதையும் புழுக்களும் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஊர்வனவற்றும் சிந்தித்து அவை தின்று தீர்த்துவிடும். ஆனால் நம்முடைய ஆத்துமா இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும். அந்த ஆத்துமாவை பாதுகாக்க வேண்டும். அந்த ஆத்துமாவை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடன் திரும்ப கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர் உங்களுடைய ஆத்துமாவை தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தினாலும் தன்னுடைய சாவினாலும் தன்னுடைய வேதனையினாலும் தன்னுடைய உயிர்த்தெழுதலினாலும் மீட்டு ரட்சித்திருக்கின்றார். எனவே நீங்கள் எதை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை இந்த நாளில் புரிந்து கொண்டு ஆண்டவருக்காக எதையாவது செய்யுங்கள். ஏதாவது நாலு பேருக்கு உதவி செய்யுங்கள். இயேசுடைய பெயரினால் ரெண்டு மூன்று பேரை அழைத்து அவர்களுக்கு ஒரு நேரம் உணவு உண்ண கொடுங்கள். பணம் அதிகமாக இருந்தால் ஏழை எளிய மக்களை படிக்க வையுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்ந்த இடத்தில் வைப்பார். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். எனவே இந்த நேரத்திலே நற்கருணை நாதரை நோக்கி சில மணித்துளிகள் நாம் மன்றாடுவோம். ஏனென்றால் நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கின்றார். நம்மோடு தங்குவதற்காக தன்னுடைய பெயரையே இம்மானுவேல் என்று சொன்னவர், நமக்கு அமைதி ஏற்படுத்த அமைதியின் அரசராக கடந்து வந்தவர், நமக்காக எவ்வளவோ காரியங்களை செய்திருக்கின்றார். நீங்கள் அவருக்காக என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு இந்த நேரத்திலே அவரை நோக்கி சில மணித்துளிகள் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நாங்கள் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் விழுந்து போவது இல்லை. உம்மை நாடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒரு நாளும் சோர்ந்து போய்விடுவது இல்லை. இந்த நாளிலும் கூட தகப்பனே, சிலுவை பற்றிய செய்திகள் எல்லோருக்கும் மடமையாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து ஆண்டவரே உமது பிரசன்னத்தை உணர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றோம். நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய் என்று வாக்கு கொடுத்தீரே. ஆம் தகப்பனே, உம்மையே மனதில் வைத்து காரியங்களை செய்யும்படியாகவும் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி தரும்படியாகவும் ஜெபிக்கின்றோம். பாவம் செய்திருந்தால், உம்மை காயப்படுத்தியிருந்தால், உம்மை வேதனைப்படுத்தியிருந்தால், ஆண்டவரே உம்மை மீண்டும் நாங்கள் சிலுவையில் அறைந்து இருந்தால் அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மாசு மறுவற்ற இரத்தத்தினால் கழுவப்படுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்மையுள்ள தெய்வமே, வல்லமை பொருந்திய தெய்வமே, இந்த அருமையான நேரத்திலே வல்லமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தாரும் அப்பா. உமக்காக ஏதாவது செய்யக்கூடிய ஞானத்தை தருவீராக. அனைவரையும் ஆசீர்வதியும். மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, எங்கள் அனைவருக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கன கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, தலை வணங்கி நற்கருணை நாதருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.